ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இப்போது நம்ம வேளாங்கண்ணிக்கு ஒரு வேண்டுதலாக போயிருந்தோம். அங்கே கொஞ்சம் ஆரம்பத்திலே இன்ட்ரோடியூஸ் மாதிரி கொஞ்சம் விளாக் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி செய்யலாம். நாங்கள் நைட்டு போனோம், கிளம்புனோம். இங்கேருந்து பதினோரு மணி போல் கிளம்புனோம். காலையில் ஒரு ரெண்டரை மூணு மணி போலலாம் சேர்ந்துட்டோம். அங்கே இந்த இடத்துல ரூம் புக் பண்ணிவிட்டு, ரூம் வாடகை ரொம்ப கம்மி தான். அங்கே ரூம் புக் பண்ணி நைட்டு தங்கிட்டு காலையில் நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு இங்கே ஃபஸ்ட்டு ஓ எல்லா சர்ச்சை எல்லா கோயிலும் பார்த்துட்டு அப்புறமா நாங்கள் வேண்டுதலுக்காக வந்தது மொட்டை அடிக்க. அதை மொட்டை அடிச்சுட்டு உங்களுக்கு நான் பிறகு காமிக்கிறேன். இப்போ என்னென்னா, இந்த வேளாங்கண்ணியில் சமைக்க நிறைய பேர் வந்து ஃபேமிலியாக தங்கி சமைச்சு சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் நிறைய பேர் இங்கே வந்து மொட்டை அடிக்கிறது, கல்யாணம் பண்ணுறது, காது குத்துறது, நிறைய ஃபங்க்ஷன்கள், நிறைய கூட்டம், எனி டைம் கூட்டமாக இருக்குது. சரிங்களா? இங்கே சமைக்கும் போது முக்கியமாக ஒரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணணும். அந்த விஷயந்தான் நான் இந்த வீடியோவில் முக்கியமாக சொல்ல போகிறேன். எந்த சமையல்காரங்க வந்தாலும் இல்லை ஃபேமிலி நண்பர்கள் வந்தாலும் இந்த விஷயத்தை மறக்காமல் சமையல் வேலையில் மறந்துடாதீங்க. சரி, இப்போ நம்ம வந்தது மொட்டை அடிக்க. இங்கே என் மகனும் நானும் இந்த இடத்துல தான் காணிக்கை கொடுத்துட்டு மொட்டை அடிச்சுட்டு நேராக பீச்சுக்கு போயிட்டு குளிக்கணும். சரிங்களா? இங்கே இந்த இந்த இமேஜ் எல்லாம் பாருங்களேன், ரொம்ப சூப்பராக கலராக பார்க்கவே நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டே போகிறது ரொம்ப நல்லா இருக்குது. முக்கியமாக வேளாங்கண்ணியில் அந்த பீச்சுக்கு போகும்போது நம்ம நடந்து போவோம். ரெண்டு சைடும் கடைங்களும் அதிகமாக இருக்கும். அதை ரசிச்சுக்கிட்டே நம்ம நேராக போயிட்டு பீச்சில் நம்ம மொட்டை அடிச்சுட்டு அங்கே குளிச்சுட்டு இப்போ நம்ம வேண்டுதலுக்கு அங்கே மெழுகு, மாலை, நிறையா நமக்கு என்னெல்லாம் வேண்டிக்கிறோமோ அதெல்லாம் எடுத்து இந்த இடத்துல தான் நம்ம வேண்டுதலை செலுத்திட்டு மெழுகை கொளுத்தி வச்சுட்டு நமக்கு இங்கே வேண்டுதல் வந்ததை முடிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் இங்கே கோயில், இந்த கோயிலில் தான் இப்போ ஒரு ச காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இங்கே தான் அடிக்கடி ப்ரேயர் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல போய் நம்ம மாதா தாயோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம நம்ம ரூமுக்கு போயிட்டு அடுத்தடுத்து நம்ம சமைக்கிற வேலையை பார்க்கலாம். சரிங்களா? இப்போது நாங்கள் வந்த டைமில் ரொம்ப மழை அதிகம். நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டாங்க மழைன்னு சொல்லி, இருந்தாலும் நாங்கள் பிளான் பண்ணிட்டோம், அதை மாற்ற வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு நாங்கள் வேளாங்கண்ணியில் எல்லா வழிபாடுகளும் வேண்டுதலும் மா மாதா தாயோடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ நாம் சமைக்க கிளம்பிட்டோம். இங்கே மீன் மார்க்கெட்டு, வேளாங்கண்ணியில் மீன் ஸ்பெஷல், எல்லாமே மீனும் கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி, அதனால் இங்கே விலை கம்மியாக இருக்காது, விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கேயே மீன் எல்லாம் அதிகமாக கிடைக்கும்னா பீச் பக்கத்துலேயே இருக்கு இல்லையா கடல், அதனால் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்துட்டே இருப்பாங்க. அது இல்லாமல் வர டூரிஸ்ட் பிளேஸ், அதாவது வேளாங்கண்ணி சுற்றி பார்க்க வரவங்க எல்லாமே மீன் குழம்பு, மீன் வறுவல் இதை தான் அதிகமாக செஞ்சு சாப்பிடுவாங்க. எறா, நண்டு, சரிங்களா? இங்கே மாதிரி வாங்கி கொடுத்தா இவங்களே ஆஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் நாம் இன்றைக்கி செய்ய போகிறது நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காகவும் புது வியூவர்ஸுக்காகவும் நம்ம பிரியாணி தான் செய்ய போகிறோம். முக்கால் கிலோ, அதாவது ஒரு கிலோவுக்கு கம்மி கால் கிலோ. இந்த அரிசி துளசி அரிசி. துளசி அரிசி பாருங்களேன், எவ்வளோ குச்சி குச்சியாக நைஸாக சின்னதாக இருக்குது. இங்கே எப்போவுமே காய்கறி, அரிசி, கறி கொஞ்சம் கூடுதலாக தான் விலை இருக்கும். ஏன்னா இங்கே இந்த டூரிஸ்ட் பிளேஸ்ன்றதால உங்களுக்கு வரி வாடகைலாம் அதிகமாக இருக்குமா. இங்கே நம்ம காய்கறி எல்லாம் வாங்கிட்டு ரூமுக்கு வந்துட்டோம். நம்ம எப்போவுமே பூண்டை உரிச்சி தான் செய்வோம். டைம் இல்லைன்னா கூட முக்கா பா பாதி, அதாவது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு பூண்டை உரித்து தான் நான் அரைச்சிப்பேன். எப்பவும் போல் பூண்டை உரிச்சாச்சு, வெங்காயம் தக்காளி உரித்து வெட்டின்னு இருக்காங்க, புதினா கொத்தமல்லிலாம் வெட்டி அலசி எடுத்துக்கிறோம். நீங்கள் நல்ல ஒரு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும், ஒரு தடவை செஞ்சாலும் நல்லா ஒர்த்தாக இருக்கணும்னா நீங்கள் எல்லா பொருளுமே நீ சேர்த்து தான் செஞ்சு சாப்பிட்ணும். அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். சரிங்களா? இங்கே இப்போது நமக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லி, பச்சை மிளகாய், எலுமிச்சை பழம் எல்லாத்தையுமே நம்ம வெட்டி ரெடியாக வச்சுட்டு நம்ம சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கோம். சிக்கன் வந்து முக்கால் கிலோ அரிசி, முக்கால் கிலோ சிக்கன் தான். ஏன்னா நாங்கள் நாலே பேர் தான். இப்போ நாலு பேர் தான் சமைச்சு சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்களேன் இந்த இடத்த, இதுதான் வந்து சமைக்கிற இடம். வேளாங்கண்ணியில் ரூம் தங்குறோம் இல்லையா, அங்கேயே வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு காம்ப்ளெக்ஸுக்கும் ஒரு ஒரு சமைக்கிற இடம் இருக்கும். சரிங்களா? இதை நான் உங்களுக்கு பின்னாடி விளக்கமாக சொல்கிறேன். இஞ்சி பூண்டு வாங்கிட்டு வந்து இங்கே மிக்சி கிடையாது. அந்த சமைக்கிற இடத்துல நமக்கு அம்மி இருக்கும். இந்த அம்மியில் நம்ம அரைச்சி செஞ்சாலே வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? இப்போது இந்த இஞ்சி பூண்டை உரிச்சிட்டு நம்ம அலசி அரைக்க சொல்லிட்டேன். சிக்கனை ஒரு பக்கம் எடுத்து நல்லா மூணு முறை அலசி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு சார்ந்த அம்மியில் அரைக்கும் போது கொஞ்சம் ரொம்ப அதிக லேட்டாக அரைக்க சீக்கிரம் மையாது. அதனால் நல்லா மையிற அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தீச்சல் பிடிக்கும், சாப்பாட்டில் அப்படியே தெரியும். சரியா? இப்போது துளசி அரிசியை நல்லா நான் அலசி ஊற வச்சுட்டேன். அரிசி நல்லா ரெண்டு முறை அரிசி மூணாவது முறை ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம வட்டாவை பற்ற வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் உங்களுக்கு எல்லா அளவும் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. எப்போவும் நம்ம செய்முறை ஒரே செய்முறை தான், அதில் எந்த வித மாற்றமும் இருக்காது. எப்பவும் செய்கிறது தான். அதில் இந்த முக்கால் கிலோ அரிசிக்கு நம்ம எவ்வளோ அளவு சேர்க்குறோம், என்ன பொருள் சேர்க்குறோம், எந்த பதத்தில் செய்கிறோம், இதுதான் ரொம்ப முக்கியம். நல்லா பாருங்கள். எண்ணெய் ஊற்றிட்டு பச்சை மிளகா போட்டேன், கருவேப்பிலை போட்டேன், வெங்காயம் போட்டுட்டு, வெங்காயம் போட்ட உடனே எப்போவுமே புதினா கொத்தமல்லி தழை போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி பொன்னிறமாக வந்த உடனே இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்குவோம். பக்கத்தில் பாருங்களேன், ஒரு அக்கா மீன் ரொம்ப சூப்பராக வறுத்துட்டே இருக்கிறாங்க. வாசனை அடிச்சுனே இருந்துச்சு. அக்கா கொஞ்சோடு வீடியோ எடுத்துக்கிட்டா கேட்டால் எடுத்துக்கப்பான்னு சொன்னாங்க. இந்த பக்கம் மீன் வறுக்கிறாங்க, அந்த பக்கம் மீன் குழம்பு வைக்கிறாங்க. எங்களுக்கு மீன் மேலே ரொம்ப ஆசை வந்துருச்சு. சரி, நம்ம பிரியாணி நம்ம கஷ்ட நம்ம சப்ஸ்கிரைபுக்காக நம்ம செய்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம பிரியாணியை செஞ்சு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நாம் சொன்ன மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த பொன்னிறமாக வதங்கிறது, மஞ்சத்தூள் சேர்க்கறது, ஏன்னா இது மாதிரி சொல்கிறதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்களேன், அடுப்பு நீட்டாக எவ்வளோ நீட்டுக்கு வச்சுருக்காங்க. இந்த இந்த வேளாங்கண்ணியில் வந்து கொடியேற்றுற திருவிழான்னு சொல்லி வைப்பாங்க. அந்த டைமெல்லாம் இங்கெல்லாம் இடமே கிடைக்காதா, ரூம் கிடைக்காதா, ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. அது இல்லாமல் புக் பண்ணி புக் பண்ணி தான் உங்களுக்கு அடுப்பே தருவாங்களாம். அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்,
இந்த அடுப்பு ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது ரூபா. அப்போது இந்த அடுப்பு ஸ்லோவாக எரியும், சான்ஸே கிடையாது நம்மளுக்கு ஒரு பிரியாணியை இந்த அனல் பக்க வேகத்தில் பிரியாணி ஒரு ஒரு கிலோ செய்யணும்னா கூட ஒன்றரை மணி நேரம் மேலே ஆகும். ஆனால் அவங்களுக்கு கணக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது ரூபா. ஒரு மணி நேரத்துக்கு மேலே அதிகமாகிடுச்சுன்னா காசு எக்ஸ்ட்ரா வாங்கிப்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நாங்கள் இங்கே முக்கால் கிலோ செய்கிறோம். ஏன்னா நாங்கள் நாலு பேர், சரி நம்ம உடனே சீக்கிரமாக செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக தான் இதை செய்கிறோம். இதோட அளவு உங்களோட ப பக்குவம்லாம் உங்களுக்கு நல்லா சொல்கிறேன், பார்த்துக்குங்க. அந்த இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்த உடனே நம்ம கொஞ்சம் தீச்சல் பிடிக்கிற மாதிரி இருக்குல்ல, அந்த டைமில் தேவையான உப்பு, இப்போ எலுமிச்சை சாறு இதெல்லாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த தீச்சல் பிடிக்கிற மாதிரி வராது. ஆனால் உப்பு பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே சொல்கிறது தான், ஒரு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு. ஆனால் இங்கே முக்கால் கிலோ, அப்போ முக்கால் கைப்பிடி உப்பு. முக்கால் கிலோ சிக்கன், முக்கால் கிலோ சிக்கனுக்கு நமக்கு ஒரு கால் கைப்பிடி உப்பு போடணும். அப்போது நான் முழுசாக ஒரு கைப்பிடி உப்பு போட்டுட்டேன், முன்னாடியே போட்டுட்டேன், சரிங்களா? இப்போ போட்டு நான் இங்கே தயிர் வந்து எங்களுக்கு கடையில் கொஞ்சம் கிடைக்கல, அதனால் தம்பி வாங்க போயிருக்காரு. அதை சேர்க்கறது நான் வீடியோவும் எடுக்கலை. அதனால் கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் தயிர் சேர்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த இஞ்சி பூண்டு வதங்கும் போது அடி பிடிக்காமல் நல்லா உங்களுக்கு வதங்கி கிடைக்கும், எண்ணெய் பிரியும். இப்போ தேவையான தக்காளியை சேர்த்துட்டு நான் வதக்கிறேன். இந்த அனல் எரியிற பக்குவத்தை பாருங்களேன். இந்த ஸ்லோவில் தான் நமக்கு அந்த டைம் தராங்க. இந்த வேகத்திலே நம்ம செஞ்சு முடிச்சிடணுமா. ஆனால் எல்லாருமே ஒரு மணி நேரத்துக்குள்ளே முடிக்க மாட்டாங்க, டைம் தான் எடுக்கும். பக்கத்தில் ஒரு அக்கா மீன் குழம்பு வதக்கி செஞ்சிட்டே இருக்காங்க. எங்கள் வாசனை அடிச்சிட்டே இருக்குது. ஆனால் நான் இங்கே பிரியாணி செஞ்சுட்டு இருக்கிற ஆசையே போயிடுச்சு எனக்கு. இப்போது இந்த தக்காளி சேர்த்து கொஞ்சம் வதங்கின உடனே இந்த இடத்துல தனி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. நல்ல கலர் கிடைக்கும் நமக்கு. தீச்சல் அந்த வட்டா மசாலா வதங்கும் போது தீச்சல் இல்லாமல் வதங்கும். தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் இருக்கு இல்லையா, இது வீட்டிலேருந்தே அரைச்சி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால் எண்ணெயில் சேர்க்காம இந்த இடத்துல அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் தூளை நம்ம சேர்த்தனா நல்ல வாசனையும் கிடைக்கும், பிரியாணி கலரும் மாறாது. புது வியூவர்ஸ், நீங்கள் இந்த வீடியோலாம் சும்மா சின்ன வீடியோ, உங்களுக்கு பெரிய பெரிய வீடியோ எல் ஐம்பது கிலோ முப்பது கிலோ நாற்பது கிலோ எல்லாம் என் சேனலில் நிறைய வீடியோ, அளவோட தெளிவான விளக்கம், செய்முறை. உங்களுக்கு ஒரு மலர்ந்து ஒரு மாஸ்டர் எங்கள் சேனல் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம், கண்டிப்பாக போய் பாருங்கள்.
தக்காளியை சேர்த்து நல்லா மசிஞ்சு வதங்கின உடனே நமக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கிறோம். எல்லா அளவும் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க, சரிங்களா? மசாலா சேர்த்து நம்ம எப்பவுமே கறி அதிகமாக வதங்க விடக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதிகமாக செய்யும்போது முப்பது கிலோ இருபது கிலோ செய்யும்போது. ஆனால் நம்ம இங்கே கொஞ்சமாக செய்கிறதுனால நம்மளுக்கு அனல் அதிகமாக இருக்காது. அதனால் கொஞ்சம் கறியை நல்லா வதக்கி வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, வேளாங்கண்ணியில் சமைக்கும் போது இதை முக்கியமாக நீங்கள் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அதை தான் இப்போ சொல்ல போகிறேன். நல்லா பார்த்துக்குங்க. என்னென்னா வேளாங்கண்ணியில் வர எல்லா தண்ணியுமே உப்பு தண்ணி தான். நாம் என்ன பண்ணுவோம், நம்ம அந்த அளவு நம்ம சமைக்கிறதுக்கு தேவையானது மினரல் வாட்டர் ஊற்றிப்போம். ஆனால் இந்த அரிசி ஊற வைக்கிறது, அலசுறது, கறி அலசுறது எல்லாமே நம்ம கீழே தானே ஊற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உப்பு தண்ணியில் செய்வோம். ஏன் இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, இதுக்கு முன்னாடி நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வேளாங்கண்ணில் வந்து சம சமையல்காரனாக வந்து சமைச்சிருக்கேன். அப்போது நாங்கள் அதை அனுபவித்த ஒரு அனுபவத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்ச நேரம் இப்போது இந்த அளவு தண்ணி இருக்குல்ல, இதில் நம்ம முக்கால் கிலோ அரிசி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, முக்கால் கிலோவுக்கு முக்கால் கிலோ, அதாவது ஒன்றரை லிட்டர் தண்ணி கண்டிப்பாக சேர்க்கணும். ரெண்டு கிலோலேருந்து ரெண்டு கிலோ கீழே செய்கிற வரைக்கும் ஒன்றுக்கு ஒன்று சேர்த்துக்குங்க. அதாவது ஒரு பாத்திரம் அரிசினா ரெண்டு பாத்திரம் தண்ணி ஊற்றிக்கிங்க. ஏன்னா நம்ம அதிகமாக செய்யும் போது துளசி அரிசிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை தான் வைப்போம். முப்பது கிலோ ஐம்பது கிலோ செய்யும் போது ஒன்றுக்கு ஒன்றரை கிலோ கொஞ்சம் குறைச்சி வைப்போம். இதெல்லாம் நிறைய விளக்கமாக என் வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். சரிங்களா? இப்போது முக்கால் கிலோ அரிசிக்கு அதாவது முக்கால் லிட்டர் தண்ணி ப்ளஸ் ஒன் முக்கால் லிட்டர் ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக இருந்துச்சு, கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்துச்சு, அதுக்கு இந்த இடத்துல செக் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன். சரிங்களா? இப்போ மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மூடி விட்டுருவோம். இப்போ நம்ம நம்ம இதுக்கு வரும் என்னென்னா, இந்த வேளாங்கண்ணில் போயிட்டு நான் முன்னாடி சமைச்சேன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, பதமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் உப்பு கூடுதலாக இருக்குது. நம்ம கரெக்டாக தானே செய்கிறோம், நம்ம தண்ணி ஊற்றி அளவு தண்ணி ஊற்றி உப்பு செக் பண்ணுறோம், கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் கடைசியில் ஃபைனலாக நம்ம செஞ்சு முடிக்கும் போது உப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அப்போ ஒரு என்ன என்ன நான் வீட்டுக்கு வந்துட்டு தான் யோசித்து பார்த்தேன். அரிசி அலசிட்டு நம்ம ஊற வைக்கணும் இல்லையா, அப்போது அங்கே அரிசி நமக்கு தண்ணி உறிஞ்சிக்கும். எந்த தண்ணி உரியுது? அந்த அலசுற உப்பு தண்ணியை தான் உறிஞ்சி வச்சுக்குது. இந்த மாதிரி கறி அலசும் போதும் சரி, அரிசி அலசும் போதும் சரி, எல்லா பொருளும் அலசும் போதும் நமக்கு உப்பு கொஞ்சம் சேர்ந்துடுது. இதை கடைசியாக நம்ம செஞ்சு முடிக்கும் போது கூடுதல் ஆகிடுது. அதனால் நீங்கள் எல்லாத்துக்குமே மினரல் வாட்டர் சேர்த்துக்குங்க. அலசவும் சரி, ஊற வைக்கவும் சரி, எல்லாத்துக்குமே மினரல் வாட்டர் சேர்த்து நீங்கள் செஞ்சால் கண்டிப்பாக எந்த பிரச்சனை எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா சூப்பராக செய்யலாம். இப்போது நமக்கு தண்ணி கொதி வந்துடுச்சு. தண்ணி கொதிக்க அதிகமாக விடாதீங்க, ஏன்னா தண்ணி சுண்டிடுச்சுன்னு நமக்கு அளவு குறைஞ்சிரும். அதனால் தண்ணி கொதி வந்த உடனே அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றுற உடனே அரிசியை அங்கே வடிகட்டி வச்சுக்கிங்க. சரிங்களா? இப்போது அந்த கொதி வந்த உடனே அரிசியை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் மூடி, ஒரு கேஸ் அடுப்பில் செய்யும் போது ரெண்டு வாட்டி ஒரு வாட்டி தான் தட்டை மூடணும். அதுக்கப்புறம் தட்டு மூடி இருக்கக்கூடாது, நம்ம சீக்கிரமாக தீச்சல் பிடிச்சிரும். சரிங்களா? அதனால் நம்ம ரெண்டு வாட்டி அளவுக்கு நம்ம அந்த பபுள்ஸ் கொதி வரும்போது நம்ம ஓப்பன் பண்ணி திறந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளறி கிளறி விடணும். ஏன்னா சிலிண்டர் அடுப்பில் ஒரே இடத்துல அனல் இருக்கும், மற்ற இடத்துல சீக்கிரம் வேகாது. அனல் அதிகமாக இருக்கிற இடத்துல அரிசி வெந்துடும், ஓரமாக இருக்கிற இடத்துல அரிசி சீக்கிரம் வேகாது. அதனால் அப்பப்போ நீங்கள் திறந்து திறந்து கிளறி கிளறி விடணும். அதே போல் ரொம்ப சின்ன பாத்திரத்துலையும் செய்யக்கூடாது. இப்போ நம்ம முக்கால் கிலோ அரிசி முக்கால் கிலோ கறி செய்கிறோன்னா நமக்கு ஒன்றரை கிலோ கணக்கு. அப்போ நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு கிலோ
ரெண்டரை கிலோ செய்கிற அளவுக்கு பாத்திரம் எடுத்துக்கணும். நீங்கள் அந்த ஒரு கிலோ அரை கிலோ செய்கிற அளவுக்கு எடுத்தாலுமே தீச்சல் சீக்கிரம் பிடிச்சிரும். நீங்கள் பாத்திரம் அதிக அளவில் எடுத்தால் கூட அரிசி நமக்கு வேகிறது சரியான முறையில் தெரியாது, அப்படியே நீர் இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், அந்த அரிசியும் அந்த தண்ணியும் ஒன்றா சேர சேர கீழே நான் கொஞ்சம் அனலை கம்மிப்படுத்திகிட்டே இருப்பேன். இங்கே ஏற்கனவே ஸ்லோவாக தான் எரியுது, அதனால் நான் அதிகமாக உங்களுக்கு காமிக்கலை. நீங்கள் எங்கள் சேனல் வீடியோ போய் பாருங்கள். கேஸ் அடுப்பில் செய்யும் போது அந்த அனல் பக்குவத்தை எப்படியெல்லாம் குறைக்கணும், எங்கெல்லாம் குறைக்கணும்னு சொல்லிட்டு கரெக்டாக சூப்பராக காமிச்சிருக்கேன். சரிங்களா? இப்போது இந்த அரிசியும் அந்த தண்ணியும் ஒன்றாயிடுச்சு. நான் இங்கே ஃபுல்லாக ஸ்லோ சிம்மில் வச்சுட்டேன். வச்சுட்டு நல்லா கிளறி கிளறி விட்டுட்டு இப்போது இன்னொன்று என்னென்னா, நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா நீர் இரு நீர் வந்து சடனாக இழுத்த மாதிரி அரிசி வேகாத மாதிரி தெரியும். நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல நீங்கள் தண்ணி ஊற்றவே கூடாது. ஏன்னா இந்த மாதிரி கேஸ் அடுப்பில் சீராக பார்த்தீங்களா அங்கே அங்கே கொதித்து தண்ணி நீர் மேலே வருது பாருங்கள். இதுதான் கடைசியில் நமக்கு தம் ஆகி சாப்பாடு பூத்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கடைசியில் அரிசி மாதிரி இருக்குது, தண்ணி கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றிடுவாங்க. நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டாலே நீங்கள் செஞ்சது வேஸ்ட்டு. ஏன்னா அந்த டேஸ்ட்டு கம்மியாகிடும், உப்பு கம்மியாகிடும், காரம் கம்மியாகிடும். அரிசி நீ கடைசியாக நீங்கள் தண்ணி ஊற்றும் போது அந்த நீர் கோத்த மாதிரி ஆகிடும். சரிங்களா? நீங்கள் நான் சொல்கிற மாதிரி ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ கீழே செய்யும் போது ஒன்றுக்கு ஒன்று தண்ணி வைங்க, சாப்பாடு சூப்பராக இருக்கும். இப்போ அனலை குறைச்சி நாம் கிளறி விட்டு நெய் மேலே ஊற்றிட்டு புதினா மல்லி தழை போட்டு தட்டு போட்டு மேலே ஒரு வெயிட்டு வச்சு தம் மூடி போட்டாச்சு. இந்த ஓரத்தில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த ஓரத்தில் லேசாக ஆவி வரும். வந்திருந்தால் நமக்கு தம் ஃபுல்லாக ஆயிடுச்சு சொல்லி ஆஃப் பண்ணிவிடுவோம். இங்கே ரெண்டு விதமான அடுப்பு இருக்குது. இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா இது பெரிய அடுப்பான், இது ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூபாயா. அந்த அடுப்பு சின்ன அடுப்பான், இது ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது ரூபாயா. சரிங்களா? ஏன்னா அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எரியும் இல்லையா? இப்போ நமக்கு நல்லா தம் ஆயிடுச்சு. பக்கத்தில் மீன் வறுத்தாங்களே அந்த அக்காட்ட நான் பார்த்துட்டே இருந்தேன். தம்பி மீன் சாப்பிட்றியான்னு கேட்டாங்க. சரி ரெண்டு கொடுங்க டேஸ்ட்டு பார்ப்போம்னு கொடுத்தாங்க. அவங்க நல்ல மனசுக்கு ரொம்ப நன்றி. இப்போது இந்த டைம் சொன்ன இல்லையா, அந்த அடுப்பு எரியிற டைமு இங்கே பாருங்கள், இந்த டைம் டேபிள் தான். ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ, அரை மணி நேரத்துக்கு எவ்வளோ, கால் மணி நேரத்துக்கு எவ்வளோன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம இப்போ ஒரு மணி நேரத்தில் கரெக்டாக நம்ம இந்த முக்கால் கிலோ பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு. நான் சொன்னேன் இல்லையா, இந்த சைடில் ஆவி வரும்னு சொல்லிட்டு நல்லா பாருங்கள். இந்த இடம் ரொம்ப ரொம்ப நீங்கள் நோட் பண்ணணும். கேஸ் அடுப்பில் செய்யும் போதும் சரி, விறகு அடுப்பில் செய்யும் போதும் சரி, இந்த மாதிரி சைடில் ஆவி வெளியில் வந்துச்சுன்னா நமக்கு உள்ளே ஃபுல்லாக நீரை இழுத்து சாப்பாடு பூத்துடுச்சு. இப்போது நம்ம விறகு அடுப்பில் செய்யும் போது இந்த மாதிரி ஆவி வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணிடணும்னா கீழே இருக்கிறத அனல்லாம் அமிச்சிடணும். நீங்கள் உடனே ஓப்பன் பண்ணி கூட பார்க்கலாம். ஆனால் கேஸ் அடுப்பில் இந்த மாதிரி ஆவி வந்த உடனே கொஞ்சம் அதிகமாக வரணும். அப்போ தான் நமக்கு அந்த நீரெல்லாம் சுத்தமாக ஈர்த்து சாப்பாடு நமக்கு நல்ல உதிரியாக சூப்பராக கிடைக்கும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு உதிரியாக விறகடுப்பில் கிடைக்கிற மாதிரி கிடைக்காது, கொஞ்சம் நீர் சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். அந்த ஒரு வித்தியாசம் தான் விறகடுப்புக்கும் கேஸ் அடுப்புக்கும் உள்ள ஒரே விஷயம். சரிங்களா? சைடில் ஆவி வர்றது உங்களுக்கு தெரியுதா? தெரிஞ்சிச்சுன்னா எங்களுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? இப்போது அந்த வெயிட்டை எடுத்து கீழே வச்சுட்டு நான் திறந்து பார்க்குறேன். திறக்கும் போது மேலே கொஞ்சம் சாப்பாடு விரைச்சியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், அடியில் நல்லா பூத்துருக்கும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி கம்மியான குவான்டிட்டியில் நீங்கள் கேஸ் அடுப்பில் செய்யும் போது தம்மை பிரித்து அதை ஒரு கிளறு கிளறி விட்டு திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஒரு வேக்காடு மாதிரி விடுங்க. அப்போது மேலே அந்த நம்ம கொஞ்சம் விரைச்சாச்சுல அரிசி அதுவும் நல்லா கொஞ்சம் பூத்து நமக்கு சூப்பராக கிடைச்சிடும். சாப்பாடு பாருங்கள், நமக்கு அப்படியே நல்லா அந்த குழஞ்சி போகாமல் ரொம்பவும் குழகுழப்பாக இல்லாமல் சாப்பாடு நமக்கு பார்க்க சூப்பராக இருக்குது. நாங்கள் கொஞ்சம் நெய் கூடுதலாக சேர்த்தோம், அதனால் நமக்கு கொஞ்சம் எண்ணெய் பச பசப்பு இருக்குது. மற்றபடி முந்திரி நெய் இதுக்கெல்லாம் பிரியாணியோடைய வாசனைக்கும் டேஸ்ட்டுக்கும் அப்புறமா அடிஷ்னலாக சேர்க்குற ஒரு பொருள் தான். நான் எப்போவுமே முந்திரி நெய்க்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன், இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துப்பேன். நிறைய வீடியோவில் பார்க்குறேன், சில பேர்லாம் திண்டுக்கல் பிரியாணி, தலப்பாக்கட்டு பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு இருபது கிலோவுக்கு ரெண்டு லிட்டர் எண்ணெய் ஊற்றி நாலு லிட்ரு மூணு லிட்டர் நெய் ஊற்றுறாங்க. அதெல்லாம் என்ன கணக்குன்னே தெரியல. ஏன்னா நெய்யே அவ்வளோ காஸ்ட் நமக்கு. அதோட ஃப்ளேவர் நமக்கு டேஸ்ட் இருந்தாலே போதும். சாப்பாடு பாருங்களேன், உடையாமல் சூப்பராக வெந்து நமக்கு அப்படியே நீட் நீட்டாக இருக்குது. சரிங்களா? இதை நான் ஒரு கிளறி கிளறி விட்டு திரும்பவும் தம் போட்டு உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். இப்போது முன்னை விட இப்போ பாருங்கள் கொஞ்சம் நமக்கு ட்ரை ஆன மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இதை செய்யுங்க. இதை நான் சொல்கிறதெல்லாம் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அரை கிலோவுக்கு தான். சரிங்களா? சாப்பாடை செஞ்சு ரூமுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். முன்னாடி என்னுடைய மகள் நஸ்ரியாவுக்கு கொஞ்சமாக போட்டு ஒரு பீஸு போட்டு சாப்பிட்டு பாருமான்னு சொன்னேன். சரிப்பான்னு சொல்லிவிட்டு அவங்க உடனே சுட சுட இருந்தாலும் உடனே கொஞ்சமாக க சாதம் எடுத்து கொஞ்சம் கறி எடுத்து அதில் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னாங்க. நல்ல மழை சில்லுன்னு இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில் நாங்கள் இந்த சுட சுட பிரியாணி சாப்பிட எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஏன்டா பேர் நீ வாங்கிற? வாட்டர் பாட்டில் வந்து கட்டி
சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் உடனே கிளம்ப பிளான் பண்ணிட்டோம். நல்லா ஒன்று முக்கியமாக சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த சமைக்கும் போது எல்லாத்துலேயும் அதை அலசும் போது ஊற வைக்கும் போது கண்டிப்பாக எல்லாமே மினரல் வாட்டராக சேர்த்துக்குங்க. இந்த உப்பு பிரச்சனை இல்லாமல் கண்டிப்பாக நல்லா செஞ்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு வாங்க. இங்கே வேளாங்கண்ணிக்கு நீங்கள் ஒரு நாள் தங்கி எல்லா இடமும் பார்த்துட்டு ஃபேமிலியாக பொருட்களை வாங்கி சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அந்த சந்தோஷம் அனுபவித்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடம் பார்த்தீங்களா, இதுதான் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் முட்டி போட்டுக்கிட்டே வேண்டிட்டு போவாங்களாம். நர் சரியான மழை, அதுலேயும் நிறையா பேர் முட்டி போட்டுகிட்டே போனாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. சரிங்களா? இப்போது நம்ம இந்த கோயிலில் எல்லாத்தையும் பார்த்து முடித்து நம்ம வேண்டுதல் நிறைவேற்றிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். வேளாங்கண்ணிக்கு போகிற என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய புது வியூவர்ஸ், நீங்கள் போகிற மாதிரி எதாவது ஒரு சந்தேகம் தான் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே என்ன பண்ணலாம், எங்கே வாங்கலாம், கண்டிப்பாக அந்த மீன் கறி இதெல்லாம் மார்க்கெட்டில் போய் வாங்குங்க. கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். சரிங்களா? இப்போது இந்த வீடியோ நான் ஒரு விளாக் மாதிரி எடுத்து போட்டிருக்கேன்.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உடனே நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.